அனைவருக்கும் என் இனிய தாழ்மையான வணக்கங்கள். இலகு தமிழ் இனிய கவிதையில் மதிப்பின் மதிப்பு என்ற தலைப்பில் ஓர் கவிதை தொகுப்பு. மதிப்பின் மதிப்பு இருக்கும் வரை தெரியாது, இறந்த பின்பும் குறையாது. உள்ளத்தின் மதிப்பு ஊமையாக இருக்கும் வரை, உண்மையின் மதிப்பு உறுதியை காக்கும் வரை, கடமையின் மதிப்பு உறவுகளை பேணும் வரை, காதலின் மதிப்பு உணர்வுகளை மதிக்கும் வரை, பெண்மையின் மதிப்பு பெருமையோடு வாழும் வரை, ஆண்மையின் மதிப்பு நம்பிக்கையை காக்கும் வரை, கடவுளின் மதிப்பு துன்பத்தை தாங்கும் வரை, கற்பனையின் மதிப்பு நினைவுகளோடு பேசும் வரை, தாயின் மதிப்பு அன்பு உலகில் வாழும் வரை, தந்தையின் மதிப்பு தன்னம்பிக்கை ஜெயிக்கும் வரை, நட்பின் மதிப்பு துரோகம் வந்து சேரும் வரை, நாளையின் மதிப்பு வெற்றி பயணம் தொடரும் வரை, மண்ணின் மதிப்பு ஆறடிக்குள் அடங்கும் வரை, மலர்களின் மதிப்பு மாலை மங்கும் நேரம் வரை, உழைப்பின் மதிப்பு நிம்மதியான உறக்கம் வரை, ஊக்கத்தின் மதிப்பு புதிய சிந்தனை உதிக்கும் வரை, மதிப்பின் மதிப்பு மனிதர்களாக வாழும் வரை. நன்றி, வணக்கம்.